அக்னியில பிறந்தவளாம் மைவர்களை மணந்தவளாம் அக்னியில பிறந்தவளாம் ஐவர்களை மணந்தவளாம் அம்மா நைவர்களை மணந்தவளாம் ஆதிசக்தி துரோபத தாயே பாஞ்சாலம் செல்வி ஆதிசக்தி துரோபத தாயே பஞ்சாலம் ஏக தண்ணீர் பழகிய பின் பிறந்தார். பஞ்சாலம் ஏக தண்ணீர் பழகிய பின் பிறந்தார். அம்மன் பழகிய பின் பிறந்தாள். பத்தினியே துரோபத தாயே பாஞ்சாலம் செல்வி பத்தினியே துரோபத தாயே பத்தினியே துரோபத தாயே பாஞ்சாலா பத்தினியே துரோபத தாயே துரோபதையே மைதானே அம்மம்மா. ஓய் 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 கோமல் என்ன
எம்மா வணக்கம்மா.
கண்ணி வணக்கம் தனக்கழகி.
ஆம், ஆமாம்மா.
அப்படி வணங்குவது யாவருக்கும் அழகி.
ஆஹா, யாவருக்கும் அழகு அழகு.
அப்படி இருந்த போதிலும் இப்பொழுது பார்த்தால் இங்கே அம்மா அமர்ந்திருக்கிறார்களே, இந்த சபையாகப்பட்டது எதற்காக இன்று ஒன்றாக கூடியிருக்கிறார்கள்?
ஆ பார்த்தால் ஆ எதற்காக அம்மா தூ கூடியிருக்கு?
உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதும்மா.
அதாவது சக்தி சாமுண்டி சர்வ புவனேஸ்வரி என்றொரு பைரவி என்று சொல்லக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு அவதாரம் கொண்ட அம்மனுடைய ஓர் அவதாரம் இந்த ஊரில் பார்த்தால் அம்மனாகவே கோயில் கொண்டு அமர்ந்திருக்கிறார் இல்லையா?
ஆஹா, ஆ நாயகி ஆ ஆஹா பார்த்தால் ஆ ஆமாம்மா.
இந்த அம்மனுக்கு திருவிழாவை ஏற்படுத்தி இந்த அம்மனுடைய அனுகிரகம் பெற வேண்டும், அம்மனுடைய அருளை பெற வேண்டும் அப்படி என்று சொல்லி இந்த அம்மனுடைய ஆலயத்திலே கண் விழித்து அமரலாம் அப்படி என்று இந்த சபையாகப்பட்டது அமர்ந்திருக்கிறார்கள் இல்லையா?
ஆ பெற வேண்டும். ஆஹா சொல்லி ஆஹா அமர்ந்திருக்கிறது. ஆஹா
அப்படி இப்பேற்பட்ட சபையை பார்த்தால் ஒவ்வொருடைய முகத்தையும் பார்த்தால் எப்படி இருக்கிறார்கள்?
பார்த்தால் ஆஹா எப்படி இருக்கு?
அதாவது மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த சபை இல்லையா?
ஆ சபை. ஆமாம்மா.
அப்படி மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த சபையிலே ஒரு பெண்ணாகப்பட்டவள் நான் தோற்றமளித்து வருகின்ற பொழுது நான் யார் என்பதை அறிந்தாயா?
ஆஹா ஆஹா எனக்கு மட்டும் தெரியும் அம்மா, மக்களுக்கு எடுத்துரைத்தால் தெரியும்.
உனக்கு மட்டும் தெரியும், எடுத்துரைத்தால் புரியும்.
ஆமாம்மா.
நான் செப்பமாலர் வாதாரி வேளம்பாள் ஜெகரட்சகி, நான் செப்பமாலர் வாதானி அம்பாள் ஜெகரட்சகி, வேளம்பாள் ஜெகரட்சகி, நான் அம்மன் திரௌபதாயிதோ வந்தேன்.
சிங்காரமாக பொய்யாரமாக நம்ம திரௌபதா இதோ வரே. அம்மன் திரௌபதா வந்தேன் பாரி அம்மன் திரௌபதா வந்தேன் அகில பாரி பூராணி இவள் அகில பாரி பூராணி உலக ஜகத்காரணி அகில பாரி பூராணி உலக ஜகத்காரணி. இவள் வாசல பரிமள வாடிகளை வீசுடா, வாசல பரிமள வாடிகளை வீசுடா. அம்மன் திரௌபதா இதோ. அண்ணா, இந்த சபையை நாடி தோற்றமளித்து வந்திருந்த இந்த பெண்ணாகப்பட்டவள் என் பெயரோ அம்மன் திரௌபதா.
சொல்லுமா. உண்மைதான். பட்டவள் திரௌபதை.
ஆமா, திரௌபதி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆஹா, திரௌபதி அம்மன்.
என்ன பெயர்? திரௌபதி. ஆமா, அப்படி திரௌபதி என்று சொன்னேனே, யாருக்கு மகள்?
சரி சொல்லிட்டீங்களே, யாருக்குமா?
பாஞ்சால தேசத்தை ஆளக்கூடிய மன்னன் பாஞ்சால ராஜரைக்கும் கோகிலாவதி அம்மையாருக்கும் மகளாகவே வந்தவள்.
ஆஹா, ஆ ஆ வந்தவள் பாஞ்சாலி.
என் பெயரோ பாஞ்சாலி. பாஞ்சால ராஜன் செல்வி பாஞ்சாலி, துருபத ராஜன் செல்வி துரோபதா.
பாஞ்சாலி திரௌபதா.
இல்லையா?
ஆமாமா.
அப்படி துரோபதாக இருந்தாலும் எனக்கு மற்றொரு பெயரும் உண்டு.
ம், என்ன பெயர்?
என்ன பெயர் தெரியுமா?
ஆஹா, ஆ,
சொல்கிறேன் வா. நான் ஏகசானகி நான் அம்மா.
ஆமாமா, ஆமாங்கடா.
அடி கேளடி அம்மா. நான் ஏகசானகி அடி நானம்மா நான் ஏக சரகி நானம்மா சோகபாசிங்கிரியா. நான் ஏக சரகி நானம்மா சோகபாசிங்கிரியா. அங்கு யோக முனிவர்கள் யாகம் செய்திட, யோக முனிவர்கள் யாகம் செய்திட, யோக முனிவர்கள் யாகம் செய்திட செய்தலவத்தான் அண்ணா, அதாவது எனக்கு மற்றொரு பெயரும் உண்டு என்று சொன்னேனே, என்ன பெயர் தெரியுமா?
என்ன பெயர்? ஆஹா,
பாஞ்சாலராஜருக்கும் கோகிலாவதி அம்மையாருக்கும் நீண்ட நாட்களாகவே குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்தது.
கிடையாது.
அதனாலே என்ன செய்தார்?
ஆஹா,
வியாசன் உபயாசன் என்கிற இரண்டு முனிவர்களை அழைத்து ஒரு யாக வேள்வியானது செய்தார்கள்.
அழைத்து செய்தார்கள்.
அப்படி அந்த யாகத்தினாலாவது நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படி என்று சொல்லி அதனாலே வியாசன் உபயாசன் செய்கின்ற யாகத்தின் பலனாகவே முதல் முதலாகவே ஒரு ஆண்மகன் பிறந்தான்.
கிடைக்குமா? ம் ஆஹா, பிறந்தால்
இரண்டாவது ஓர் பெண்மணி பிறந்தாள் இல்லையா?
பிறந்தால் ஆஹா,
மூன்றாவது ஒரு அறுபது அடி எஃகுவில் பிறந்தது.
பிறந்தது.
நான்காவது ஒரு சொல் பிறந்தது.
சொல் பிறந்தது. ஆஹா,
ஆனால் முதல் முதலாகவே ஆண்மகன் பிறந்தாரே, யார் தெரியுமா?
பிறந்தாரே. யார்?
என்னுடைய அண்ணனாக பஷ்டவன் துஷ்டதூமனன் முதலாக பிறந்தார்.
துஷோதீமன் பிறந்தார்.
இரண்டாவது இந்த பாஞ்சாலி பிறந்தாள் இல்லையா? அந்த வியாசன் உபயாசன் செய்கின்ற யாகத்தால் பிறந்ததாலே எனக்கு யாக சேனா என்ற பெயர் வைத்தார்கள்.
பிறந்ததால் ஏகசேனான்னு ஒரு பெயர்.
ஆமா, அப்படி யாக சேனாவாக இருந்து பாஞ்சால ராஜனுக்கு நான் எப்படி பிறந்தேன்?
சரிதான். இருந்தாலும் எப்படி
பதினாறு வயதுள்ள பருவ பெண்ணாகவே அந்த யாக குண்டத்தில் பிறந்தேன் இல்லையா?
பிறந்தேன்? ஆஹா,
அப்படி நினைத்தார் பாஞ்சாலராஜன். தன் மகளாகப்பட்டவர் இப்பொழுது பார்த்தால் பதினாறு வயதுள்ள பருவ பெண்ணாகிவிட்டால், கல்யாண வயதிற்கு வந்து விட்டாள் அப்படி என்று சொல்லி என்ன செய்தார் பாஞ்சாலராஜன்?
ஆஹா, வைத்தால் ஆஹா, ம் ஆஹா,
அவருடைய மனதில் இருக்கக்கூடிய சபதத்தை நிறைவேற்றுவதற்காகவும் அவருடைய எண்ணத்தை பூர்த்தி அடைய செய்வதற்காகவும் என்ன செய்தார்?
ஆஹா, செய்வதற்காகவும் ஆஹா,
இந்த பாஞ்சாலியுடனே பிறந்த அறுபது அடி எஃகுவில்லை சுயமரமாகவே வைத்து அதனாலே தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் வைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி சுயமரம் என்ற பெயரிலே ஐம்பத்தாறு தேசத்திற்கும் நிருபம் எழுதி அனுப்பி வைத்தார்.
ஆஹா, வைத்து கல்யாணம் வைக்கணும் சொல்லி ஆஹா, அனுப்ப வைத்தார்.
அந்நிருபத்தை கண்டி பாஞ்சால தேசத்திலே ஐம்பத்தாறு தேசத்தில் இருந்த அனைத்து ராஜர்களும் வந்து கலந்து கொண்டார்கள்.
ஆஹா, வந்து கலந்து கொண்டார்.
கலந்து கொண்டவுடனே இந்த பாஞ்சால தேசத்திலே இந்த வளையாத வில்ல வளைத்தவர் யார்?
ஆஹா, வளைத்தவர் யார்?
வங்கி என்னும் பாஞ்சாலிய மாலை யார் சார்ந்தவர்?
மாலையிட்ட மன்னவர் யார்? அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? அதை சொல்.
சொல்கிறேன் வா. அடி குருநாரி குருகுலமா கொட்டவர் ராஜா.
அடி குருடாரி குருகுலமா அடி குருடாரி குருகுலமா கொற்றவர்கள் ஐவராஜா. அடி குருடாரிதான் அடி குருகுலமா அவர் கொற்றவர்கள் தாதி ஐவராஜா. அவர் சத்தியம்தான்
ஆமா
அடி தவறிடாதே. அவர் சந்திரகுலம்
ஆமா.
கோமலி என்ன குருகுல வம்சத்தை சார்ந்தவர்கள், கோடு தாண்டாத குருகுல வம்சத்தை சார்ந்தவர்கள், சத்தியம் தவறிடாத சந்திரகுல வம்சத்தில் வந்தவர்கள் யார் தெரியுமா?
ஆஹா, சார்ந்தவர்கள் குருகுலம், ஆஹா, சந்திரகுலம், ஆஹா, யார்?
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி தாயார் அம்மையாருக்கும் கொற்றவர்கள் ஐந்து பேர்கள் பிறந்தார்கள்.
தாயாருக்கும் ஐந்து பேர்கள்
ஐந்து பேர்களிலே நடுவோல் பிறந்தவன் யார் தெரியுமா?
பிறந்தோன். ஆஹா,
அவர்தான் அர்ஜுன மகாராஜன்.
அர்ஜுன மகாராஜா.
என்ன செய்தார்?
ஆஹா ஆஹா,
பாஞ்சால தேசத்திலே அந்தனரை போலவே வேஷத்தை கொண்டு பாஞ்சால தேசத்தில் வந்தார்.
வண்டி வந்தார்.
அங்கு வந்து இந்த சுயம்பரமாக வைத்திருந்த எஃகுவில்லை வளைத்து அதற்கு நான் ஏற்றி என்ன செய்தார்?
ஆஹா, வளைத்து ஆஹா, என்ன செய்தார்?
நிலத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடியை பார்த்து அந்திர மார்க்கமாக சொல்லுகின்ற மச்சேந்திரத்தை துளைத்தார்.
காத்து தொலைத்தார்.
அப்படி மச்சேந்திரத்தை துளைத்தி இந்த மங்கை என்னும் பாஞ்சாலையை மனம் முடித்தார் இல்லையா?
மனமுறிந்தால். ஆஹா,
அப்படி என்னை அர்ஜுன மகாராஜன் அந்த சுயமரத்தில் வெற்றி பெற்று என்னை திருக்கல்யாணம் செய்தார்.
உண்மைதான் செய்தார்.
அப்படி என்னை திருக்கல்யாணம் செய்து என்ன செய்தார் தெரியுமா?
ஆஹா, என்ன செய்தார்?
அவருடைய தாயாரிடத்தில் அழைத்து சென்று அவருடைய தாயாராகிய குந்தி தாயாரின் வார்த்தைப்படி, அதாவது தாய் சொன் சொல்லை தட்டாமல் என்ன செய்தார்?
சென்று ஆஹா, தட்டாமல் ஆஹா,
அவருடைய தாயாராகிய குந்தி தாயார் வார்த்தைப்படிக்கு நான் ஐவராஜார்களை நான் மணந்தேன்.
உண்மைதான் மணந்தேன்.
அப்படி ஐவராஜார்களை நான் மணந்தி ஐவராஜார்களுக்கும் அழியாத பத்தினியுமானேன்.
மணந்தி ஆஹா, பத்தினியமாக இருக்கிறேன்.
ஆமா, அப்படி ஐவராஜார்களை மணந்து நான் இப்பொழுது எங்க இருக்கிறேன்?
சரிதான். எங்கே?
இந்த பாவியாகிய துரியன் செய்த கபட வஞ்சகத்தினாலே நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு நவரத்தின கிரீடம் அனைத்தையும் பறித்து கொண்டான் அந்த பாவியாகிய சகுனி சூதி என்ற சொக்கட்டா நாடி பகடி என்று சொல்லக்கூடிய பந்தயங்கள் ஆடி அனைத்தையும் பறித்தான் இல்லையா?
உண்மைதான். ஆஹா, உண்மைதான். ஆடி பறித்தான்.
அப்படி ஐவராஜார்கள் இடத்தில் அனைத்தையும் பறித்து கொண்டு என்ன செய்தார்?
ம் ம்
இந்த பாரா சபதானிலே இந்த பாஞ்சாலியை பெண் என்று அறியாமல் என்னை அநேக அவமானங்களை செய்து என்ன செய்தார்?
உண்மைதான். செய்து ஆஹா
காடா வனவாசம் ஓட்டி வைத்தான்.
ஓட்டு வைத்தார்.
அப்படி ஐவர் ராஜார்களுடனே இந்த பாஞ்சாலி அம்மையாரும் சேர்ந்து அதாவது தர்மமே செய்யும் பெருமாளே துணை என்று எண்ணி அதாவது வனமார்க்கமாகவே வனமதை கழிப்பதற்காக வந்தோம்.
ஆ ஆஹா துணை என்று ஆஹா உண்மைதான் உண்மைதான்.
இப்பொழுது பார்த்தால் ஒன்பதாவது ரோமரிசி வனத்திலே நாங்கள் தங்கிக் கொண்டிருக்கிறோம்.
பார்த்தால் தங்கிக் கொண்டிருக்கிறோம்.
இப்படி இருக்கின்ற போது இந்த வனத்திலே பார்த்தால் ரோமரிசி வனத்திலே மன்னவராகி தர்ம சக்கரவர்த்தி பார்க்க வேண்டும் இல்லையா?
பாதி பார்த்தால் ஆஹா பார்க்க வேண்டும். ஆஹா முன்பதாகவே மன்னவரை பார்க்க வேண்டும்.
அதற்கு முன்பதாக இளைய மன்னவராக விளங்கும் பீமசேனனை பார்க்க வேண்டும்.
பார்த்துவிட்டு ஆஹா சேர்ந்து மன்னவரை பார்க்கலாம்.
அவர் வந்ததே உண்டானால் இரண்டு பேர்களும் சேர்ந்து பெரிய மன்னவரை பார்க்கலாம்.
சன்னகிருஷ்ணன்
அதாவது கிருஷ்ணன் ஐயா கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ கொடுத்திருக்கிறார்.
எதற்காக?
ஆஹா
தன்னுடைய தாயாராகப்பட்ட முந்திய தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்தி இரும்பு அண்டாமல் யாதொரு பா அதாவது பழுதொன்று நேராமல் பக்கத்திலே பாவித்து அண்டையிலே ஆதரித்து வளர்த்தெடுத்த தாயாராகப்பட்டவள்
ஆஹா ஆஹா உண்மைதான். ஆ உண்மைதான். ஆ ஆ ஆஹா
ருக்கம்மா அப்படி என்று சொல்லக்கூடிய அதாவது மகாலட்சுமி செத்து சிவலோகம் நான்காம் பதி அடைந்து விட்டார் அப்படி என்று சொல்லி அவர் என்ன சொல்ல தெரியுமா?
அறிந்திருக்கிறார். ஆஹா என்ன சொல்ல முடியா?
அம்மா நீ என்னை பெற்றெடுத்த பெருமை என்ன? அம்மா பெருமை என்ன? என் தாயடி எனக்கு பேரு வைத்த பேச்சு என்ன என் தாயாரே? ஆமா கண்ணி, எனக்கு மாறு மேலே எடை கட்டி என் தாயாரே நீ மடி மேலே தன பழக்கி வைத்தாய். அப்பா நீ என்ன விட்டு நீ பிரிய என் தாயே உனக்கு என்ன மானம் என்று வந்ததம்மா.
தாயே நீ பிரிய நீ வாழ்ந்த காலம் போதும் என்று வையகமும் பயணமானாய். அதாவது
ஆ
முந்திய தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்தி தவமாய் தவம் இருந்து என்னை பெற்றெடுத்தி
ஆமா ஆ
அதாவது மாறு மேலே யானை கட்டி மடிமேலே நட பழக்கி வைத்தாய்.
நடை ஆமா.
தோளின் மீதில் யானை கட்டி தன் துடை மீதில் நட பழக்கி வைத்தாய்.
ஆ வைத்தார்.
அப்படி என்னை ஆசா பாசத்துடனே பெற்றெடுத்தி இன்று நாளையிலே பார்த்தால் இந்த இந்த யுகத்திலே இந்த தரணியிலே என்னை தவிக்க விட்டு சென்று விட்டாயே அம்மா.
ஆ ஆ சென்று விட்டாயே அம்மா.
உன்னை நான் எங்கு கண்டு தேடப் போகிறேன்?
போகிறேன்.
காசை கையில் எடுத்துக்கொண்டு கடகடையா சென்றாலும் தன்னுடைய தாயார் முகத்தை பார்க்க முடியாது.
சென்றாலும் பார்க்க முடியாது.
அதனால ஆண்டாண்டு அழுதாலும் ஆண்டவர் திரும்ப வருவதும் கிடையாது அப்படி என்று சொல்லி தன்னுடைய தாயாராகிய ருக்கம்மா திருமுகத்தை தான் பார்க்க முடியாது.
ஆ கிடையாது. ஆ பார்க்க முடியாது.
ஆனால் அம்மாவுடைய திரு பெயரையாவது தன் சிவினால் கேட்டு நம் இன்பம் பெறலாமே, நம் சந்தோஷம் அடையலாமே அப்படி என்று சொல்லி சின்ன கிருஷ்ணன் ஐயா கொடுத்திருக்கிறார் இல்லையா?
ஆ கேட்டு ஆமா அடையலாமே. ஆ ஆ ஆமா.
அப்பேற்பட்ட ஐயாவிற்கு எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருந்து மண்ணை பிடித்தால பொன்னாக வளர்ந்து அவரை அண்டையிலே ஆதரித்து பக்கத்திலே பாவித்து அவர் செய்யும் தொழிலும் செய்யும் தொழிலும் குடும்பத்தினர்களும் அவருடைய குலமும் நலமும் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துகிறோம்.
ஆ இருந்து வளர்ந்து ஆ பாவித்து
இன்னும் யார் என்றால் சென்னியம்மா கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா.
எதற்காக?
ஆ ஆ
ஆலயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அவருடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஓம் சக்தி என் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய பேரிலே, அதாவது இந்த ஆலயத்தில் அமர்ந்திருந்தால் மட்டும் போதாது, அதனால நம்ம கையால் இருக்கக்கூடிய என்ற காணிக்கை கொடுத்து அம்மனுடைய புகழை தன் சிவினால் கேட்கலாமே அப்படி என்று கொடுத்திருக்கிறார்.
ஆமா ஆ ஆ போதாது. ஆ கொடுத்து ஆமா கொடுத்திருக்கிறார்.
மாறி மகமாரி மணி மந்திர சேகரியே ஆகி உமை அளவாலே அதால மாறி முத்தேன். ஐயே மாறி மகமாரி மணி மந்திர சேகரியே ஆகி உமை அளவாலே அதால மாறி முத்தேன். சாம்பிராணி வாசனைக்கு சமயபுரம் போய மாட்டான். தாயே சாம்பிராணி வாசனைக்கு சமயபுரம் போய் அமர்ந்தாய். கற்பூர வாசனைக்கு கண்ணாபுரம் போய் அமர்ந்தாய். கற்பூர வாசனைக்கு கண்ணாபுரம் போய் அமர்ந்தாய். ஐயே மாறி மகமாரி மணி மந்திர ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
சக்தி.
அப்படி என்று சொல்லி சென்னி மகாலட்சுமி கொடுத்திருக்கிற காஞ்சானம், அதாவது அம்மன் கொடுத்த காஞ்சானம் குறைவில்லாமல் படிக்கு அவர் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக இருந்து, அதாவது அவருடைய செய்யும் தொழிலும் அவருடைய குடும்பத்தினரும் அவருடைய குலமும் நலமும் அம்மனுடைய ஓம் சக்தி அருளால் அவருக்கு யாதொன்று பலதொன்று நேராமல் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துகிறோம்.
ஆ கொடுத்திருக்க ஆ ஆ படிக்கி இருந்து ஆ ஆ ஆ ஆ ஆ நேராமல் சிவேசியம்.
அருமைய சபையார்களே, பாஞ்சாலி அம்மன் மன்னவரை பார்க்க வேண்டும் அப்படி சொல்லி ஆவலோடு வர, அதே சமயம் இளைய மன்னவரை பார்த்துவிட்டு மன்னவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, இளைய மன்னவர் சொல்லக்கூடிய மதபீமசானானவன் இந்த பாச்சவை வருவார்.
ஆ ஆ ஆ வர ஆ பார்த்துவிட்டு ஆ ஆ ஆ ஆ வருவார்.
அவர் வந்த காலத்துறை சபையோருக்கு வணக்கம்.
சபையோருக்கு வணக்கம்.